வணக்கம் இன்றைய கல்வி கதவு சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது இப்போது ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் தினமும் ஒரு திருக்குறள் ரொம்ப நீண்டு அப்படி இருக்குது சரி ஒரு வீடியோவில் எத்தனை குரல் சொல்ல முடியுமோ ஒரு அதிகாரத்தில் எத்தனை குரல் சொல்ல முடியுமோ பார்க்கலாம் இப்போ இன்றைக்கி தேதி என்ன பதினாறுன்னு சொல்லக்கூடாது பொறையிடமா தமிழர்களை தமிழர்களாகிய நாம் திருக்குறள் வெளிநாட்டிய வெளிநாட்டவர் வந்து நம்மிடம் கேட்டால் திருக்குறளை அத்துபடியாக சொல்ல வேண்டும் அப்போதான் தான் அவருடைய பெருமை தமிழர்கள் தமிழ்நாட்டில் தோன்றிய திருக்குறள் திரு தமிழ்நாட்டில் தோன்றிய திருவள்ளுவர் அவருடைய உலக அறிவு முழுவதும் அந்த திருக்குறளில் இருக்கிறது அப்படி இருக்கின்ற பொழுது அந்த குரலை நாம் மனப்பாடமாக சொல்ல வேண்டும் வாழ்க்கை நடைமுறையில் அந்த வார்த்தைகள் எல்லாம் பின்பற்ற வேண்டும் இப்போ பொறையுடைமை பதினாறாவது அதிகாரம் திருவள்ளூர் சொல்லுகின்ற பொறையுடைமை பாருங்க நிலம் வந்து நிலத்துக்கு ஒரு உயிர் இருக்கிறதா நினைப்போமா நினைக்கிறோமா இல்ல நிலம் அவ்வளவுதான் மிதிக்கிறோம் நடக்கிறோம் போகிறோம் எகிறோம் ஓடுறோம் அதில் வந்து பள்ளம் தோன்றுறோம் கடக்கால் தோன்றுறோம் மா மாடி வீடு கட்டுறோம் கிணறு வெட்டுறோம் குளம் வெட்டுறோம் எல்லாமே செய்கிறோம் ஆனால் அந்த நிலம் எதாவது நம்ம கேட்குதா எவ்வளோ குத்துரும் அது உயிரோட்டமாக சொல்கிறார் திருவள்ளு அகழ்வாரை தாங்கும் பதினாறுனாக்கா நூற்றி அறுபதில் முடியும் நூற்றி அறுபதுல முடியுதுனாக்கா நூற்றி ஐம்பத்தோராது குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம்போல் தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இது அந்த அளவுக்கு முடியுமா பாருங்க இப்போது நேற்று பார்த்துட்டு நேற்று பார்க்குறேன் சூளைமேடு கங்கைமன் கோவில் அருகில் ஒரு ரெண்டு டூ வீலர் பேசிட்டு வராங்க ஏய் நீ என்ன பண்ணு நீ என்ன பண்ணு ஏய் நீ என்ன பண்ணு உடனே பார்க்கலாமா ஆ ரெண்டு பேரும் நிற்கிட்டாங்க நீச்சிட்ட உடனே உடனே சண்டைக்கு நிற்கிறாங்க ஒரு போக்குவரத்தில் ஒரு தவறு இப்போ பார்த்தீங்கன்னா போக்குவரத்தில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் திரும்புகிறோம் இன்னொரு காரு திரும்புது அந்த காருக்கு நம்ம கொஞ்சம் மெதுவாக வந்தால் அந்த வாகனம் பெரிய வாகனம் அது சுலபமாக திரும்பிடும் இல்லை அப்படி இல்லை அவங்களுக்கு போட்டி போட்டுனா அவங்களுக்கு திரும்ப முடியாதபடி போகிறது வீலர் சில நேரத்தில் அதே காரு டூ வீலரை இடிக்கிறாபடியோ டூ வீலருக்கு இடம் இல்லாதபடி அவங்க போகிறது இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறையுடமை இல்லை நம்மிடம் பொறையுடமை ரொம்ப குறைஞ்சி போச்சு இப்போ அதுக்கு முன்புலாம் அதுக்கு முன்புனா என்ன என்னுடைய காலம் இப்போ எனக்கு என்னுடைய காலத்துக்கு சிறு வயதில் நடந்த நிகழ்ச்சிங்கெலாம் சொல்லிட்டா பார்த்தோம்னாக்கா ஒருத்தன் வந்து திட்டுவான் ரொம்ப தரைக்குறைவாக திட்டுவான் அதுக்கு அந்த பெரியவர் அங்கே இருக்கிறவங்க இருப்பா இரு இரு யாரே திட்டு வாங்குற திட்டோன்னு சொல்ல மாட்டாங்க திட்டு வாங்குறது இரு அவசரப்படாது அவசரப்படாத பொறு பொறு அவசரப்படாது அவசரப்படாதுன்னு சொல்லுவாங்க அவன் திட்டுவான் திட்டிட்டு போய் சண்டை போடாத வேண்டாம் அப்படின்னு வாங்குவான் அப்போது அந்த பொறையுடைமை அந்த பொறவுடைமையினுடைய பண்பை ஒரு பெரியவங்க இருந்து அதை சின்னவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இப்போ அப்படி இல்லையே தலைகலாக இருக்குது எது கத்தாலும் கத்தியால் வெட்டுறது கத்தி என்ன ஒன்றுமே புரியல அப்போ பொறையுடைமை என்ற வார்த்தை எவ்வளோ தூரம் மாறி போயிருக்கு இப்போ த எடுத்துங்க கையுறை வீசி நடப்பதை நானி கைகளை கட்டியே நடந்தேன் என்ன கையை இப்படி வீசி நடக்கிறத வெக்கப்பட்டு கைகளை கட்டியே நடந்து மெய்யுரை காட்ட வெறுவி வெண் துகிலால் மேனியெல்லாம் மூடி மறைத்து உடம்ப காட்டுறதுக்கு கூச்சப்பட்டதுன்னா உடம்பு முழுக்க துணி போட்டு மறைச்ச வெள்ளை துணியால் பையமே பிரத்தமும் கோலமும் நடையும் பையன் நான் ஊன்றி பார்த்ததே இல்லை பார்ப்பனையின் பயம் மிக படைப்பு இப்போ ரோட்டில் அப்படியே இருக்குதுங்க ஒன்றும் இல்லை ஒருத்தர் கொஞ்சம் நகை அதிகமாக போட்டிருக்காங்க கம்மல் செயின் மற்றவங்க பார்க்குறத பாருங்க என்ன பாருங்கள் சரி ஒருத்தர் வந்து ஒரு தோற்றத்தில் ஒரு அழகாக இருக்காங்க அந்த அவங்களும் என்ன கொடுமையாக பார்க்க இப்படி ராமலிங்க அடிகளோருடைய மனசுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க அதுதான் திருவள்ளுவர் பொறையுடைமை பொறுமையை பின்பற்ற பண்பு அப்படின்ற அகழ்வாரை அதுக்கே உதாரணம் சொல்கிறார் அகழ்வாரை தாங்கும் நிலம்போல் தம்மை இகழ்வார் நம்ம நம்மை எகழ்ந்து சொல்பவர்களே பொறுத்துக்கோ அப்படின்றார் இதுக்கு பல்வேறு குரல்லையும் இதை பற்றி சொல்லி வராரு இந்த பொறுமைக்கு பல்வேறு குரல்லையும் சொல்கிறார் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது குரலில் சொல்கிறார் பாருங்க பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இப்போ பொருத்தல் பொறுத்துக்கொள்வது அளவு கடந்து செய்த தீங்கையும் எப்போதும் பொறுத்து கொள்ள வேண்டும் அதனை நினையாமலே விடுதல் அதானினமும் நன்மையாகும் அளவு கடந்து தீமையும் பொறுத்துக்கோ அது ஞாபகமே வரக்கூடாதுன்ற தியானம் பண்ணும்போது என்னாவும் அப்படியே வந்து நிற்கும் அவன் எப்படி சொல்வான் அவன் நம்மளை என்ன சொன்னியான் இந்த அடியார்கள் இந்த நாயன்மார்கள் அடியார்கள் ஏசுநாதர் அல்லா இவங்களாம் தன்னை உயர்வாகவே சொல்லலை தன்னை உயர்வாக தான் இந்த பிரச்சனை தன்னை உயர்வாகவே சொல்ல தன்னை தாழ்த்தும் பொழுது அந்த எண்ணம் வரவில்லை ஆணி அடிக்கிறாங்க இயேசுநாதர் இவர்களுக்கு இவர்கள் செய்வது என்னதென்று அறிய தெரியாமல் செய்கிறார்கள் இவர்களை மன்னியுங்கள் என்று சொல்லுகிறார் இயேசுநாதர் இப்படி மகான்கள் வாழ்ந்த இந்த பூமியில் நாமும் என் பொறுமையாக பொறுமையை பின்பற்றப்படாது பொருத்தல் இறப்பினை அளவு கடந்த தீமையை தனக்கு செய்கின்ற பொழுது அதை தாங்கிக் கொள்ள வேண்டும் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்றி மறந்துருன்ற அளவு கடந்து செய்த தீங்கையும் எப்போதும் பொறுத்து கொள்ள வேண்டும் அதனை நினையாமலே மறந்து விடுதல் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பினர் என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இப்படி இன்னொரு குரல் சொல்வார் தபம் செய்வ செய்வதை விட தபம் செய்பவர்களை விட பிறர் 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 சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக்கொள்வோர் பொறுத்து கொள்பவர்கள் மேலானவர் என்று சொல்வார் நூற்றி ஐம்பத்தி மூணாவது குரலில் என்ன சொல்கிறார் பாருங்கள் இன்மையில் இன்மை விருந்தோரா இந்த இடத்துல திருவள்ளுவர் ஒரு கருத்தை ஒரே தகவலை சொல்ல மாட்டார் இதில் வெவ்வேறு தகவலை ஒன்றா கொண்டாந்து நுழைப்பார் இன்மையில் இன்மை விருந்தொரா வன்மையில் வன்மை மடவார் இப்போ இன்மையில் இன்மை வறுமையிலும் வறுமையாவது விருந்து விருந்தை போற்றாமல் விடு ஒரு விருந்தினரை வந்துட்டாங்கன்னா அந்த வறுமையாக இருக்கு வீட்டில் குடும்பத்தில் ரொம்ப வறுமையாக இருக்குது விருந்தினர் வந்துட்டாங்க ஆனால் என்ன சொல்ல அவங்கள போற்றணும் அவங்களை காப்பாற்றணும் விருந்தினர்னால் யார் நம்ம சொந்தக்காரர் வராங்களா அவங்களா அவங்களே கிடையாது விருந்தினர் என்பது அந்த காலத்தில் வழிபோக்கர்கள் திண்ணையில் தென்னையில் வந்து உட்காருவார்கள் அவர்களுக்கு அன்னமிட்டு சாப்பாடு போட்டு அந்த இரவு அவர்கள் தூங்க வைத்து மறுநாள் காலையில் அவர்கள் போய்விடுவார் இதான் விருந்தினர் ஆனால் அந்த விருந்தினரே அப்படியே மாறி போயிடுச்சு விருந்தினரே அப்படியே மாறி போயிடுச்சு நம்ம சொந்தக்காரர் நம்ம உறவினர்கள் வருவதைத்தான் விருந்தினராக நம்ம நினைக்கிறோம் அப்படி இல்லை இன்மையில் இன்மை நூற்றி ஐம்பத்தி மூணாவது குரல் இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை பொறை அப்போ வன்மையில் வன்மை மடவார்புறை அத வன்மையில் வலிமை வலிமையுள்ளும் வலிமையாவது அறிவிலார் செயலை பொருத்தல் வன்மையில் வன்மை மடவார்பறை நூற்றி ஐம்பத்தி மூணாவது குரல் சொல்ற எப்படி எல்லாம் சொல்லிட்டு பொருத்தல் நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று நூத்தி ஐம்பத்தி ஓராவது குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம்போல் தம் இகழ்வார் பொருத்தல் தலை நூத்தி ஐம்பத்தி மூணாவது இன்மையில் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை பொறை நூற்றி ஐம்பத்தி நாலில் என்ன சொல்ற பாருங்க நிறையுடைமை நீங்காமை வேண்டி நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை ஓற்றி ஒழுகப்படும் நிறைவுடை நிறை உடையவனாயிருக்கும் தன்மை தன்னை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் அவன் பொறையுடைமையை போற்றி கை கொள்ள வேண்டும் நமக்கு நல்ல குணங்கள் நல்ல பழக்கங்கள் இருக்குது அப்படின்னா பொறுமையை பின்பற்றணும் நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுக்கப்படணும் நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது குரல் பாருங்க பொருத்தாறை ஒன்றாக வைப்பர் பொருத்தாரை பொன் போல் பொதின இப்போ இயேசுநாதரை சிலுவையில் ஆணியில் அரைஞ்சவங்களை பற்றி யாரும் இப்போ நினைக்கல ஆனால் யேசுநாதரை பற்றி தான் நினைக்கிறாங்க அந்த கொடுமையை செஞ்சவனை பற்றி யாருமே நினைக்கல பொருத்தாறை ஒன்றாக வையாரு உலகத்தில் துன்பம் செய்தவர்களை ஒரு பொருட்டாக வைக்க மாட்டாங்க அதை பொருத்தாரை பொன்போல் பொதிந்து பொறுத்து கொண்டவர்களை பொன்போல் இப்போ சுதந்திர போராட்டத்துக்கு நம்ம இந்தியாவில் எவ்வளோ மக்கள் இறந்தாங்க உயிர் போனாங்க ஜாலின்வாலா பாக்கில் அந்த இடத்துல கண்மூடித்தனமாக சுட்டான் முன் அறிவிப்பு இல்லாமல் அப்படிலாம் இறந்தாங்க சுதந்திர போராட்டத்துக்காக அவங்கள பற்றி தான் இப்போ நினைக்கிறோம் போர் தியாகி தமிழ்நாட்டில் தாளமுத்து நடராசன் இன்னும் பலர் இருக்காங்க வரிசையாக இருக்காது அது மனப்பாடம் பண்ணணும் அதில் தாளமுத்து நடராசன் ரெண்டு பேர் ரொம்ப மனதில் நின்று போச்சு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அவங்கள மரப்பாடம் பண்ணணும் அப்போ அவங்கள தான் நம்ம நினைக்கிறோம் முன்போர் தியாகிகளை பற்றி தான் நினைக்கிறோம் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே பொருத்தாறை பொன்போல் பொதிந்து நூற்றி ஐம்பத்தாறு குரல் பாருங்க ஒருத்தாருக்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தாருக்கு ஒன்றும் துணையும் பொது தண்டிச்சனை தண்டிச்சனுக்கு ஒரு நாள் தான் இன்பம் அதை பொறுத்த காந்தியை சுட்டான் கோட்சே அவனுக்கு அன்னைக்கு சுடும் போது அவனுக்கு சந்தோஷம் ஆனால் பொறுத்த காந்திக்கு என்றைக்கும் புகழ் இருக்கு பாருங்க ராமா ராமா அப்படின்னு உயிர் விட்டிருக்க அவனை ஒன்றும் செய்யாதுங்க இன்னொரு ஒரு அடியார் சிவன் அடியார் சிவன் வேடத்தில் வந்திருக்கிறான் இவருக்கு தெரியாது தெரியாதுமா அவருடைய மனைவியை கூப்பிட்டு உட்கார்ந்து அவருக்கு அன்னம் விடுமா அவருக்கு உபசரிங்க அப்படின்றான் உபசரித்தாங்க பூசரிச்சு கடைசியா என்னுடைய அந்த சிவனடியார் இந்த அரச போயிட்டு ஓம் சொல்லிட்டு வாங்குறாரு சிவாயனம் கத்தியாரைத்த ஒரு நாள் இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையாம் பொன்றும் பொன்றும் துணையாம் புகழ் ஒன்றும் துணையும் புகழ் அவர் என்ன சொல்றாரு அந்த அரசன் காவலாளி கூப்பிட்டு இவரை பாதுகாப்பாடு கொண்டு நம்ம எல்லையை தாண்டி விடுங்க இல்லைன்னா நம்ம ஊர் மக்கள் இவரை அடித்து கொண்டு விடுவார்கள் சொல்லிட்டு இவரை வர இறந்துட அதுதான் பொருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை கொன்போல் புதிந்து நூற்றி ஐம்பத்தைந்தாவது குரலில் சொல்கிறார் அந்த பொறை உடம்பியில் எல்லாம் எப்படி சொல்லின்னு பாருங்க நூத்தி ஐம்பத்தாறாவது ஆறாவது குரல் பாருங்க ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தார்க்கு ஐம்பத்தாறாவது குரல் நூத்தி ஐம்பத்தஞ்சு ஒரு தாறை ஒன்றாக ஒருத்தாறை பொன்போல் நூத்தி ஐம்பத்தாறு ஒருத்தார்க்கு ஒரு நாள் இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் போகும் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது குரல் பாருங்க திற நல்ல தற்பிரும் அறநல்ல செய்யாமை நன்றி இதே குரல் வெவ்வேறு உருவத்தை காட்டுற திற நல்ல தற்பீரர் செய்யணும் திறனல்லாதவைகளை தனக்கு தகுதி அல்லாத செயல்களை பிறர் செய்தாலும் திற நல்ல தற்பீரர் செய்யணும் நூன் வந்து அறநல்ல செய்யாமல் அவருக்கு நீங்கள் மீண்டும் தீங்கு செய்யாதீங்க இப்போ அதுதான் பொலி லால கூட ஐபிசி செக்ஷனில் கூட என்ன சொல்கிறான் என்ன சொல்கிறாங்க ஒருத்தர் தாக்குறான் அதுக்கு திருப்பி இவன் தாக்குறான் இவன் தாக்கும்போது அவன் விழுந்து இறந்தான் அப்போது இவனுக்கு தான் கொலை தண்டனை கொலை தண்டனை இவனுக்கு கிடைக்குது ஏன் இவன் திருப்பி திருப்பி தாக்குறதுனால அவன் தாக்கன்ற தாங்கிக்கிட்டு இருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்கேன் இதை தான் சொல்கிறார் திருவள்ளுவர் ஆக திருக்குறள் என்பது சட்டம் தான் ஐபிசி தான் ஐபிசி இந்தியன் பேனல் கோட் இந்திய தண்டனை சட்டம் மொத்தம் ஐபிசி இதில் இருக்குது அப்போ இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சோம்னா நாட்டில் நிம்மதியாக வாழலாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கு ஒருத்தார்க்கொரு நாள் இன்பம் பொறுத்தாருக்கு ஒன்றும் துணையும் நூற்றி ஐம்பத்தாறு நூற்றி ஐம்பத்தேழு திற நல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமல் நினைக்கும் சரி நூற்றி ஐம்பத்தெட்டில் என்ன சொல்கிறார் பாருங்கள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று தன்னுடைய தகுதியால் வெண்ணிடு தன்னுடைய தகுதியால் வெல்லு உனக்கு தகுதியை ஏற்படுத்திக்கோ அவனை மிகுதியான் மிக்கவை செய்தார வென்றுவிடு உன்னுடைய தகுதியை வளர்த்துக்கோ நூத்தி சொல்கிறார் பாருங்கள் பாருங்க நூற்றி ஐம்பத்தெட்டில் மிகுதியான் மிக்கவை தாம் தம் தகுதியான் வென்றுவிடு காலம் அறிதல் இடநறிதல் அதெல்லாம் சொல்கிறாரு காலம் அறிஞ்சிக்க இட பகைத்திறத்தை தெரிஞ்சிக்க இப்படி தெரிஞ்சு அவனை அழகி தகுதியான் உன்னுடைய தகுதியை வளர்த்து அவனை அழி அப்படின்றார் இப்போ பாருங்க நூற்றி ஐம்பத்தோ ஐம்பத்தொம்போதோ குரல் பாருங்கள் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் என்னாச்சொல் நோக்கி ப இந்த இடத்துல இப்படி கொண்டு வராது பாருங்கள் ஒன்று கடவுள் வாழ்த்து ரெண்டு வான்ஸ் சிறப்பு மூன்று நீத்தார் பெரு நீத்தார் பெருமையில வந்து துறந்தவர்களுடைய பெருமை சொல்றாரு நீத்தவங்களுடைய பெருமை துறந்தார் அதாவது துறவு மேற்கொண்டவர்களுடைய பெருமை சொல்றாரு குணமெனும் கொண்டேறி நின்றார் வெகுளி அனைமையும் காத்தல் ஏறி அவ்வளவு சிறப்ப சொல்றாரு ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றது துறந்தாரின் தூய்மை உடைய துறந்துட்டு இருக்காங்க இல்லையா முனிவர்கள் அவங்கள விட நீ சிறந்தவன் அந்த கடுமையான வார்த்தையை நீ தாங்கிக்கிட்டா அப்படின்னு அறுபதாவது குரல் உண்ணாது நோற்பார் பெரியவங்க செய்யும் போது பசியெல்லாம் மறந்து பசி பட்டினியோடு தான் தபம் செய்வாங்க சாப்பிட மாட்டாங்க உண்ணாது நோற்பார் பெரியர் சொல்ற சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பெண் அப்போ இன்னாச்சொல் கடுமையான சொற்களை தாங்குவது மிகவும் கடினம் என்பதை இந்த இடத்துல வரி வலியுறுத்தி சொல்கிறார் பத்தாவது குரல் என்ன அன்பர்களே உங்களுக்கு இதில் இந்த மொத்த குரல் பத்து குரலையும் சொல்லிவிட்டீர்கள் மனதில் நிற்கவில்லை ஏ அது உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள் பெல் பட்டன் அழுத்துங்க கல்வி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்